இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை: நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று வசனம் எட்டு. கழுகு தன் குஞ்சுகளுக்கு எவ்வாறு பறக்க கற்றுக் கொடுக்கின்றது என்பதை நாம் அறிவோம். அது குஞ்சுகளை உயரமான இடத்திற்கு தூக்கிச் சென்று அங்கிருந்து அவற்றை கீழே விட்டு விடுகிறது. அப்பொழுது குஞ்சுகள் தட்டு தடுமாறி பறக்க கஷ்டப்படுகின்ற பொழுது இந்த தாய் கழுகு அந்த குஞ்சுகளை தன்னுடைய இறக்கையிலே தாங்கிக் கொள்கின்றது. இவ்வாறு பல நாட்களுக்கு பிறகு அந்த குஞ்சு தானாக பறக்கின்ற வரை வரை வரையில் இந்த தாய் கழுகு அதனை தாங்கி பிடிக்கின்றது. அந்த குஞ்சுகள் தத்தளிக்கின்ற பொழுது எப்பொழுதுமே இந்த கழுகினுடைய பார்வையானது அந்த குஞ்சுகளின் மேல் இருக்கின்றது. குஞ்சுகளுக்கு தீங்கு நேரிட்டு விடக்கூடாது, கீழே விழுந்து இறந்து விடக்கூடாது என்ற அந்த ஒரு எண்ணமானது அந்த கழுகிடையே இருக்கின்றது. எனவே அதை தாங்கி பிடிப்பதற்கும் அதே வேளையில் அது கவனம் சிதறாமல் அந்த குஞ்சுகளை நோக்கிய வண்ணமாகவே இருக்கின்றது. அதுபோன்றுதான் இன்றைக்கு நாமும் அந்த இறைவனை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வரும் பொழுது, துயரங்கள் வரும் பொழுது, வேதனைகள் சூழ்ந்திருக்கின்ற பொழுது நான் அந்த இறைவனுடைய பார்வையானது நம் மீது இருக்கின்றது. அந்த இறைவன் நம்மை இந்த இக்கட்டுகளிலிருந்து விடுவிப்பவராக இருக்கின்றார். அதே போன்று நமக்கு ஆபத்து வருகின்ற பொழுது ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றுபவராகவும் இருக்கின்றார். ஆகவே அந்த இறைவனுடைய அந்த கண்ணின் மணி போல் நாம் இருக்கின்றோம் என்ற அந்த ஒரு உணர்வோடு நாம் இன்றைய நாளிலே வாழ கற்றுக்கொள்ளுவோம். இறைவனில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்போம். இறை ஆசீர் உங்களோடு. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. மரியே வாழ்க.